ஆடிட்டு இருக்கான், மரத்துல ஏறி தொங்குறான், கரண்ட் கம்பியில தொங்குறான், வீட்டை உடைச்சிடறான், கதவை உடைச்சிடறான். இதுல இன்னும் கொஞ்சம் பேர் எழுதுறானுங்க, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும் தர்மமே மறுபடி வெல்லும். கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல? நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க, போய் பாக்குறதுக்கு முதுகெலும்பு இல்ல, உண்மையை ஒத்துக்கிறதுக்கு தைரியம் இல்ல. ஆனா இந்த கும்பல் கடந்த ரெண்டு நாளா அவ்வளவு கட்டுக்கதைகளை கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் நான் உள்ள விட மாட்டேன்னு அவன் ஏதோ மாவட்ட செயலாளரா, இந்த தற்கூரிகள்லாம் மாவட்ட செயலாளர் தான் விளங்குமா நான் கேட்கிறேன். விஜய் அப்படி காப்பாத்தணும்ன்றாங்களே, விஜய் மேல தப்பே இல்ல, திமுக மேலதான் தப்பு, senthil balaji திட்டமிட்டு இந்த வேலையை பார்த்துட்டாரு, senthil balaji குற்றவாளி, senthil balaji அரெஸ்ட் பண்ணுங்க, அப்படி இப்படி இந்த இன்ஃபுளுயன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரூப் எல்லாம் வச்சுக்கிட்டு ஊரடி உள்ள வேலை பார்த்திருக்காங்க இந்த குரூப்பு. வணக்கம் தோழர்களே, மூன்று ஆதாரங்கள் சிக்கியிருக்குங்க, மூன்று வீடியோ ஆதாரங்கள் சிக்கியிருக்கு. விஜய் கூட்டம் அடிச்சு விட்ட பொய்களை எல்லாம் காணாம ஆக்கியிருக்க அந்த மூணு வீடியோ. ரொம்ப முக்கியமாக தமிழ்நாட்டுல நம்ம பேச வேண்டிய அந்த வீடியோக்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன நடந்தது உங்களுக்கு நல்லா தெரியுங்க. நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. கொஞ்சம் கூட கூச்சப்படாம இறந்து போனவங்களை போய் பார்க்காம, இறந்து போனவர்களுக்கு ஆறுதல் சொல்லாம, ஏதோ பிஸ்கட்டை தூக்கி எறிகிற மாதிரி நான் இருபது லட்சம் கொடுக்குறேன், அரசாங்கத்தை விட நான் தான் கூட கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இந்த பக்கம் நீதிமன்றத்துக்கு போய் நியாயத்துக்கு போராடுற மாதிரி தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு போராடி கொண்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை குழு, தலைமை கூட்டம், தலைவர்களா இருக்கிற கும்பல். அவங்க அவ்வளோ பொய் சொன்னதெல்லாம் இருக்கட்டுங்க. போன ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நீதிமன்றம் காரி உமிழ்ந்தது. என்ன சொன்னது நீதிமன்றம்? தவெக தன் தொண்டர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னது. தாவேக்காவில இருக்கிறவன் பூரா ஆடிட்டு இருக்கான், மரத்துல ஏறி தொங்குறான், கரண்ட் கம்பியில தொங்குறான், வீட்டை உடைச்சிடறான், கதவை உடைச்சிடறான். ஒரு சக மனிதனுக்கான ஒரு குணாம்சத்தோடய அவன் இல்ல. அதனால முதல்ல அவனுக்கு ஒழுக்கத்தை சொல்லித்தாங்க, அப்புறம் அரசியல சொல்லி தருவான் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னது. இந்த நாற்பத்தி ஓரு பேர் செத்து போயிட்டாங்கன்னு நம்ம கவலைப்படுறோம், உண்மைகளை வெளிக்கொண்டுறதுக்கு போராடுறோம். ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுது? ஸ்டாண்ட் வித் விஜயா. ஏன்னா விஜய் என்ன கை கால் முடிஞ்சிருச்சா, இல்ல கூட்டம் போட்டு அமுக்கிருச்சா, இல்ல விஜய் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரா? ஸ்டாண்ட் வித் விஜய் எதுக்கு? ஒரு கொலைகாரங்க நாற்பத்தி ஓரு பேரை கொன்னுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி தனி விமானத்துல வீட்டுல போய் பத்திரமா படுத்துக்கிட்ட ஒரு கொலைகாரன். நீங்க எப்படி கொண்டாடுவீங்க கொலைகாரனை? இதுல இன்னும் கொஞ்சம் பேர் எழுதுறானுங்க, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும் தர்மமே மறுபடி வெல்லும். கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல?
அசிங்கமா இல்ல? வெக்கமா இல்ல இதை நீங்க எழுதுறதுக்கு? இதை எழுதும் போதுதான் கட்டாயமா தமிழ் சமூகம் ஒரு வீடியோவை நீங்க பார்க்கணும். ஒரு தலைமைக்கான எந்த பண்புமற்ற ஒரு நடிகராக தன்னைத்தானே காதலித்து கொண்டிருக்கிற ஒரு கேடுகட்ட ஒருத்தர் தான் விஜய். உங்களுக்கு நல்லா தெரியும், நான் விஜயை இவ்வளவு தூரம் மோசமா விமர்சிக்க மாட்டேன். வர்றது அரசியலுக்கு வர்றது எல்லாருக்கும் உரிமை இருக்கு அப்படின்றதுனால சொல்ல வேண்டிய கருத்தை மட்டும் தான் சொல்லுவேன். ஆனா இப்ப கோபம் வருது. அவ்வளவு பொய்கள்ங்க. நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. போய் பாக்குறதுக்கு முதுகெலும்பு இல்ல, உண்மையை ஒத்துக்கிறதுக்கு தைரியம் இல்ல. ஆனா இந்த கும்பல் கடந்த ரெண்டு நாளா அவ்வளவு கட்டுக்கதைகளை கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவு பொய்களை கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவு ஃப்ராடுத்தனத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப பொய்யான விஷயங்களை பரப்புவதும், தங்க கட்சியினரை பொதுமக்கள் மாதிரி காட்டி பேச வைப்பதும், அப்படியே குழந்தைங்க அழுகுற மாதிரியும், விஜய்க்காக குழந்தைங்க கதற மாதிரியும், விஜய்க்காக சின்ன பிள்ளைங்க அழுகுற மாதிரியும், என் பிள்ளையே செத்தாலும் நான் அண்ணனுக்காக நிப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரியும் கேடுகட்ட ஜனநாயகமற்ற வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க நாப்பத்தோரு பேரை கொன்னுட்டு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாம ஒருத்தர் போறாருன்னா அவர் எப்படிங்க தலைவனா இருக்க முடியும்? அவருக்கு தலைவனா இருக்கிற என்ன தகுதி இருக்குன்னு நான் கேக்குறேன். முதல்ல இந்த வீடியோ பாருங்க, நான் சொல்றேன். பாத்தீங்கல்ல, விஜய் மேல நின்னு ராகம் பாடிக்கிட்டு இருக்காரு. பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா கேலி பண்ணிட்டாரம்மா. இறங்கி போராடியா, பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சு விக்கிறான்னா டாஸ்மார்க் முற்றுகையிடு, ஒரு ஸ்தம்பிக்கிற போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்து. இங்க என் புள்ள குட்டிங்க செத்துக்கிட்டு இருக்கு, அங்க உட்காந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு விஜய். இந்த வீடியோல என்ன நடந்துச்சு தெரியுங்களா? அவர் அங்க பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு குஷியா ஆட்டம் போட இங்க மயங்கி ஒரு பையன் விழுந்துட்டான். அவனை தூக்கிட்டு போத போறாங்க. ரெண்டாவது ஒரு பாப்பா, சின்ன குழந்தை, தலையே தொங்கிருச்சு. அநேகமா அந்த குழந்தை செத்துருக்கும், தலை தொங்கிருச்சு. ஒரு ஒரு குறைந்தபட்சம் நம்மளை நம்பி வந்தவங்களை காப்பாற்ற வக்கு இல்ல. இவங்களுக்கெல்லாம் ஆட்சியை தூக்கி கொடுத்துடணும். என்னங்க நியாயம்? நிறைய பேர் செத்து போனாங்க இல்லையா? அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஆம்புலன்ஸ உள்ள விடாம ஒரு கூட்டம் போய் காரை நடுவுல போட்டு மறிச்சிருக்காங்க. இங்க மூச்சு விட முடியாம கூரையை பிச்சுக்கிட்டு மேல போறான். எப்படி ஏறுனே தெரியாம ஒரு பிள்ளை ஒரு ஏதோ ஒரு கம்பியை பிடிச்சி ஏறி மேல போயிடுச்சுங்க. உயிரை காப்பாத்துறதுக்கு ஓடி இருக்காங்க மக்கள். ஆளே நுழைய முடியாத கம்பிக்குள்ள எல்லாம் மக்கள் நுழைஞ்சு மாடிக்கு ஓடி இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டு பையங்க பெண்களையும் குழந்தைங்களையும் காப்பாத்தி ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்டவங்களை வீட்டுக்கு மாடி கொண்டு போய் தண்ணி கொடுத்து அதுல நாலு பேர் கண்ணே முழிக்கலண்டு புரோட்டீன் பவுடரை கலந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அந்த பசங்களுக்கு கொடுத்து ஒரு வழியா உசுரை காப்பாத்தி விட்டுருக்காங்க ஒரு ஐம்பது பேரை. இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு.
ஆம்புலன்ஸ் நான் உள்ள விட மாட்டேன்னு அவன் ஏதோ மாவட்ட செயலாளராம். இந்த தற்கூரிகள்லாம் மாவட்ட செயலாளர் தான் விளங்குமா நான் கேக்குறேன். அவங்க போய் வண்டியை போட்டு நிப்பாட்டிட்டு ஒரு கருப்பு கலர் காருங்க, காரை நடுவுல போட்டுட்டு ஆம்புலன்ஸ்க்கு வழி விட மாட்டான். போலீஸ்காரங்க போய் தள்ளி தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்றாங்க. எந்திரிச்சு போய் சண்டை போடுறான். என்ன அடிச்சிருவியா அடி, என்ன அடிச்சிருவியா அடி. டேய், இதெல்லாம் சினிமாவா நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிக்கிறதுக்கு? ஆம்புலன்ஸ் போகல, ஆம்புலன்ஸ் போக வழி இல்ல, நெஞ்ச நிமித்திட்டு நிப்பியா நீ? இதே மாதிரி விஜய்க்கோ விஜய் பொண்டாட்டிக்கோ பிள்ளைகளுக்கோ அப்பா ஆத்தாளுக்கோ அடிபட்டு இருந்தா இப்படி நெஞ்ச நிமித்தி நிப்பீங்களா நீங்க? என்னங்கடா செய்றீங்க? போலீஸ் என்ன பண்ணிட்டு ஒருத்தர் வந்து பொலேர் பொலேர்னு போடனில போட்டாருங்க. அதுதான் சரின்றேன் நானு. உங்களுக்கு நல்லா தெரியும், காவல்துறை எப்போதுமே நான் ஆதரிச்சு பேசினது இல்ல. உங்களுக்கு நல்லா தெரியும், காவல்துறையை வச்சு செய்யற ஒரு முக்கியமான ஆளு நான் ஒரு ஆளு. எப்பவுமே காவல்துறையை அம்பலப்படுத்திட்டே தான் இருப்பேன். ஆனா இந்த இடத்துல அவங்க இந்த கூட்டத்தோட போராடினதை பார்க்க முடியுது. புலேர் புலேர்னு அடை அறவிட்டவர் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா நாங்க இங்க என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்க ஆம்புலன்ஸை மறைச்சுக்கிட்டு இருக்கீங்க, செத்து போயிட்டாங்கன்னா என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் அடிக்கிறாரு. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இந்த பொலேர் பொலேர்னு அடி விட்ட பிறகு கார் எடுத்துட்டு ஓரமா போறாங்க. இவங்களால பாதி பேர் செத்துருப்பானுங்க போல இருக்கு இந்த தற்கூரி கூட்டத்தால. இப்ப புரியுதா உங்களுக்கு என்ன செய்ய வேணும்? புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு அயோக்கியனை கூட அடிச்சு திருத்திப்பலாம், அதை தூக்கி எரிஞ்சிடலாம். இந்த தற்கூரிகள் எதுக்கும் தயாரா இருக்குங்க. அதுதான் இந்த கும்பல். இப்ப மூணு விஷயம் மாட்டி இருக்குன்னு சொன்னேன்ல, ஒன்னொன்னா பார்ப்போம். ரெண்டு நாளாவே நீங்க நிறைய பாத்துருக்கலாம், பொதுமக்கள் பயங்கரமா கொந்தளிச்சு பேசியிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்ஃபுளுயன்சர் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குங்க. அது யாருடா அப்படின்னா இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இந்த எக்ஸ்தலம், இது மாதிரியான சமூக வலைத்தளங்கள்ல பிரபலமா இருக்கிறவங்க, ஒரு ஒரு இன்ஃபுளுயன்ஸை ஏற்படுத்தக்கூடியவங்க. அவங்க நினைச்சா எதையும் செய்யலாம், அப்படியான ஆட்கள். இந்த ஆட்களை விலை கொடுத்து வாங்கி, என்னவா அண்டர்லைன், விலை கொடுத்து வாங்கி நீங்க ஒரு போஸ்ட் போட்டா உங்களுக்கு பணம் தர்றோம் அப்படின்னு பேசியிருக்கானுங்க. யார் யா பேச? தவெக குரூப் பேசியிருக்கு. ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், மனசு கேட்காம இந்த வீடியோவை வெளியிட்டு முடிச்சு விட்டான். அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொண்ணு ஸ்வேதான்னு பேசுது. அந்த பையன் சொல்றான், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு ஸ்வேதான்னு ஒருத்தவங்கிட்ட இருந்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோக்கு இவ்வளவு நாங்க காசு கொடுப்போம், ஒரு வீடியோ ஒரு போஸ்டுக்கு இவ்வளவுன்னு காசு கொடுப்போம் அப்படின்னு பேசுறாங்க. என்ன மாதிரியான ப்ரொமோஷன், என்ன பொருள்னு கேக்குறான். ஏன்னா அந்த பசங்க சேலை விற்பாங்க, துணி விற்பாங்க, மணி பாசி மணி எல்லாத்தையும் விற்பானுங்க, பசங்க பொண்ணுங்க எல்லாம் விற்பாங்க. அப்ப எந்த பொருளுக்கு நாங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும், எந்த பொருளை நாங்க ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது இது அரசியலா ப்ரொமோட் பண்றது, நீங்க அரசியலா ப்ரொமோட் பண்ணணும். அதுலயும் என்ன சொல்றான்னா, நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோவோ ஒரு பதிவோ நாங்க உங்களுக்கு அனுப்புவோம். அதை நீங்க யாருக்கு எதிராக பயன்படுத்தணும்னா செந்தில் பாலாஜிய டார்கெட் பண்ணி செந்தில் பாலாஜிய டார்கெட் பண்ணி நீங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு ஒரு வீடியோவோ ஒரு பதிவோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்க போட்டீங்கன்னா ஒரு பதிவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேரம் பேசியிருக்கிறாங்க. இந்த பையன் நீங்க யாருங்கன்னு கேக்குறான். நான் வந்து ஒரு நிறுவனத்தை நடத்துறோம், இதே மாதிரி ப்ரமோஷன் பண்ற நிறுவனத்தை நடத்துறோம். இந்த நிறுவனம் பல செய்தி நிறுவனங்களோடு தொடர்புல இருக்கு. அப்ப இவங்க எந்த போலி செய்தியும் உண்மையாக்குவானுங்கல்ல. ப்ரமோஷன் பண்ணணும் முடிவு பண்ணிட்டான், காசை கொடுத்தா ஒரு பொய் செய்தியை போட போறான் செய்தி நிறுவனம், ஒரு பொய் பொய் செய்தியை பரப்பி விட போறான். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்க. என்னடா இத்தனை பிரபலங்களா இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்களேன்னு பார்த்தா விஜய்க்கு அப்படி சொம்படிக்கிறாங்களே, விஜய் அப்படி காப்பாத்தணும்ன்றாங்களே, விஜய் மேல தப்பே இல்ல, திமுக மேலதான் தப்பு, senthil balaji திட்டமிட்டு இந்த வேலையை பார்த்துட்டாரு, senthil balaji குற்றவாளி, senthil balaji அரெஸ்ட் பண்ணுங்க, அப்படி இப்படி சிபிஐ மனித உரிமை வரைக்கும் போறாங்களே, என்னடா நடக்குது அப்படின்னு நான் குழப்பத்துல பாத்துட்டு இருக்கேன். குழப்பத்துல பாத்துட்டு இருக்கீங்க ரெண்டு நாளா. என்னடா இது இப்படி பேசுறாங்க, இப்படி போகுதே, என்ன நடக்குது அப்படின்னு நம்ம சுதாரிக்கக்குள்ளேயும் இந்த இன்ஃபுளுயன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரூப் எல்லாம் வச்சுக்கிட்டு ஊரடி உள்ள வேலை பார்த்திருக்காங்க. இந்த குரூப் காசை கொடுத்து பொய் செய்தியை ரெண்டு நாளா பரப்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. இதுக்கான ஸ்கிரீன்ஷாட்டோட அந்த பையன் பேசுறத போடுறேன் பாத்து
இதுல வந்து மிஸ்டர் we Senthil Balaji பத்தி உண்டான ரீல்ஸ் எல்லாம் நீங்க எவ்ரி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு ரீலா கொடுப்போம், இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரீலுக்கு இவ்வளோ ரூபாய் அப்படின்லாம் அதில் போட்டுருந்துச்சு.
பாத்தீங்களா? அந்த பையன் ஸ்கிரீன்ஷாட்டோட போயிட்டான். நான் தான் அந்த பொண்ணு நம்பரை பாதி அழிச்சு விட்டுருக்கேன். ஏன்னா முழுசா போட்டா போன் பண்ணி திரிவாங்க, ஒரு கூறுகட்ட குப்பைங்க. நம்ம ஆளுகளே போன் பண்ணுவாங்க, அது தப்பு இல்ல. அதனால அந்த புள்ள நம்பரை அனுப்பி அழிச்சு விட்டுருக்கேன். மத்த எல்லாமே அந்த பையன் கொடுத்ததை அப்படியே போட்டிருக்கேன். பாத்தீங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பலமுறை பேசிட்டோம், கரண்ட் கட் ஆயிடுச்சு. கரண்ட் கட் ஆனதுனால என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்படியே பயங்கரமா எங்களை அடிச்சுட்டாங்க, எங்க கழுத்தை நெரிச்சிட்டாங்க, என் மூச்சை புடிச்சிட்டாங்க. எப்படி போயிங்க? கரண்ட் கட் பண்ணிருச்சு அரசாங்கம், வேணும்னே கட் பண்ணதுனாலதான் இவ்வளவு பெரிய விளைவு. இதுக்கு பின்னாடி senthil balaji இருக்காரு, இதுக்கு பின்னாடி பிரச்சனை இருக்கு, இதுக்கு பின்னாடி உள்ளடி வேலை இருக்கு. எம்புட்டு எம்புட்டு கதை, மொத்த கதையும் வெளிச்சத்துக்கு வந்திருக்க. நியூஸ் எயிட்டீன் மொத்த கதையும் வந்து வெளியே போட்டு உடச்சு தள்ளிருச்சுங்க. நியூஸ் எயிட்டீன் அசிங்கப்படுத்திருச்சுங்க. இந்த கரண்ட்டை கட் பண்ணதுனாலதான் நாற்பத்தோரு பேர் செத்தாங்கன்ற வரையும் கொண்டு வந்துட்டானுங்க. ரெண்டு முக்கியமான எவிடன்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒண்ணு, ஆனந்த விகடன் ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. ஆனந்த விகடன் அந்த இடத்துக்கே போட்டாங்க, அந்த ஸ்பாட்டுக்கே போயிருக்காங்க.
போயிட்டு அங்க இருக்கிற அங்க இருக்கிற ஹவுஸ் ஓனர்ஸ் இருப்பாங்க இல்லையா, கடைகள் இதெல்லாம் கட்டி விற்கிற அந்த ஹவுஸ் ஓனர்ஸ்ட பேசுறாங்க. அப்ப அந்த தெருவுல அவர் பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்லி அவர்கிட்ட கடைசியா கேக்குறாங்க. அவர் நிறைய பேசுறாரு, எப்படிலாம் இது பண்ணாங்க, பெரிய வீடியோ. நம்ம இந்த மின்சாரத்துக்கு மட்டும் நான் அதை கட் பண்ணிக்கலாம்னு பாக்குறேன். ஏன்னா அவர்கிட்ட கேக்குறாங்க, என்னங்க அவர் வந்து பேச ஆரம்பிச்சோடனே விஜய் வந்தோடனே மின்சாரத்தை கட் பண்ணிட்டாங்களாமே, அதனாலதான் பயங்கர பிரச்சனை ஆச்சுன்னா அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. உடனே இவர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலைங்க, கரண்ட் எல்லாம் கட் பண்ணலங்க, கரண்டே கட் பண்ணலங்க, இந்த ஜெனரேட்டர்ல போய் யாரோ விழுந்துட்டாங்க. என்னவா ஜெனரேட்டர் ரூம்ல யாரோ போய் விழுந்துட்டாங்க, அதனால கரண்ட் ஜெனரேட்டர் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. பாருங்க,
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
சொன்னாரா? அப்ப கரண்ட் கட் ஆகலன்றது அந்த உள்ளூர்காரங்க பேச்ச வச்சு நமக்கு தெரியுது. இத இன்னொரு வீடியோ ஆதாரத்தோட நியூஸ் எயிட்டின்னு சொல்லுது, எக்ஸ்க்ளூசிவா அவங்களே போட்டது இந்த வீடியோ. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்துல கூட்டம் நெருக்க ஆரம்பிச்சோடனே பயங்கரமா வந்து மூச்சு முட்ட ஆரம்பிச்சோடனே மக்கள் ஏதோ ஒண்ணு பிரிச்சுக்கிட்டு வெளியே ஓடுறாங்க. அப்படிதான் கொற்றையை பிரிச்சுட்டு ஏறி இருந்திருக்காங்க, புரியுதுங்களா? கொற்றையை பிரிச்சுட்டு மூச்சு விட முடியாம மேலே ஏறி இருந்திருக்கா, உசுரை காப்பாத்திக்கிற ஏறி ஏறி இருக்காங்க அந்த பசங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, மக்கள் வந்து இந்த ஜெனரேட்டர் வைக்கிறதுக்காக ஒரு தடுப்பு மாதிரி போட்டு தடுத்து வைக்கிறாங்க. இவங்க நிக்க முடியல, மூச்சு விட முடியல. உடனே மக்கள் தடுப்பு உடைச்சுக்கிட்டு ஒரு ரூம் மாதிரி இருக்கு, ஜெனரேட்டர் வச்ச ரூம் மாதிரி. ரூம்னா வெட்ட வெளியில அடப்பு இருக்கு, அந்த அடப்பை உடைச்சுக்கிட்டு உள்ள ஓடுறோம். இந்த உள்ள ஓடனோடனே மைக்ல இருந்து அனௌன்ஸ் பண்றாங்க, ஓடாதீங்க, அங்க வந்து ஜெனரேட்டர் இருக்கு, மின்சாரம் இருக்கு, பிரச்சனை ஆயிரும் பிரச்சனை ஆயிரும் அனௌன்ஸ் பண்ணும்போதே தாவேக்காவை சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பரப்புரை பிரச்சாரத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு ஆளு உள்ள போய் ஆஃப் பண்றான் ஜெனரேட்டரை ஜெனரேட்டரை ஆஃப் பண்றான். இதுல நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஒண்ணு, உள்ள போனவங்க அடிபட்டு போயிடக்கூடாதுன்னு கூட நல்ல எண்ணத்துல ஆஃப் பண்றதை கூட நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு கம்யூனிஸ்ட், அப்படி ஒரு பழியை தூக்கி நான் போட விரும்பல. நான் இப்படி கூட பாசிட்டிவா நினைக்கிறேன், கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஏன்னா மக்களை காப்பாத்துறதுக்காக கூட வச்சுக்கலாம், ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணதுக்கு அதான் காரணம்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனா நீங்க என்ன பொய் சொல்லிட்டு இருக்கீங்க? ஜெனரேட்டர் ஆஃப் ஆனதை விட்டுட்டு கரண்டவே கட் பண்ணிட்டாங்க, அதனாலதான் நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்கன்னா திட்டமிட்டு விஜயே இந்த படுகொலைகளை செஞ்சிருக்க கூடாது. விஜய்க்கு அரசியல ஜெயிக்கணுங்க, விஜய்க்கு அரசியல ஜெயிக்கணும். அப்ப ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்றது? திமுகவினுடைய முக்கியமான கள களப்பணியாளர்களை ஒருத்தர் தான் senthil balaji. அவர் அந்த ஊரவே உண்டு இல்லைன்னு பண்ணி வச்சிருக்கிறாரு. ஒட்டுமொத்த கட்சியும் கலைஞ்சு போய் செந்தில் பாலாஜியோட தெரியுது. அந்த ஊர்ல அவருக்கு ஒரு நல்ல பேர் மட்டும் இல்ல, கொங்கு மண்டலத்தை கைப்பற்றியதுல அவருக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு.
இப்ப அவரை அடிக்கணும்ன்றதா இவனுடைய முயற்சியே. அதனால விஜய் ஏன் இங்க இப்படி ஒரு சாவை நிகழ்த்தி இருக்க கூடாது? இந்த சாவை ஏன் விஜய் திட்டமிட்டு இருக்க கூடாது? நீ ஆயிரம் கேள்வி கேட்கிறீல, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன் இந்த சாவு விஜய் திட்டமிட்ட சாவா இருக்கக்கூடாது? ஏன் இருக்கக்கூடாது? ஓடி போய் ஒருத்தன் அமர்த்துறான் கரண்ட்டை, நாங்க மக்களை காப்பாத்துறதுக்கா அமர்த்துறோம் நீ சொல்லியிருந்தேன்னா நீ நியாயஸ்தன். ஆனா நீ என்ன சொல்ற? கரண்ட் அமர்த்துனதுனால கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு, கழுத்தை நெரிச்சிட்டாங்க, ஆளை கொன்னுட்டாங்க, மூச்சு விட முடியல, அதனாலதான் நாற்பத்தோரு பேர் செத்தாங்க. ஐம்பது மீட்டருக்கு அந்தாண்ட நிப்பாட்டி இருந்தேன்னா இந்த சாவே வந்திருக்காதுல்ல, இந்த சாவே வந்திருக்காதுல்ல. மூணாவது பிரச்சனை செருப்பு எரிஞ்சது. அது பெரிய பிரச்சனையாச்சு. வேணும்னு செருப்பு எரிஞ்சிருக்கான். யாராவது சொந்த கட்சி தலைவர்கள் மேல செருப்பு எறிவாங்களா? சொந்த கட்சி பேனரை கிழிப்பாங்களா? இப்படிலாம் பல பேர் பேசிட்டு இருக்கான். சொந்த கட்சி தலைவர் மேல யாராவது செருப்பெறிவாங்களா சொல்லுங்க? அப்ப திட்டமிட்டு கூட்டத்துக்குள்ள குண்டர்கள் கலந்துட்டாங்க, அதனாலதான் நெருக்கடி ஆயிப்போச்சு, அதனாலதான் அவங்க அடிச்சுட்டாங்க, செருப்பால் அடிச்சு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி. இதுவும் அம்பலப்பட்டிருக்கு. எப்பவுமே விஜய் மேல வந்து செருப்பு விழுகிறத நம்ம ரெண்டு மூணு வீடியோ பார்த்துட்டோம். இது கீழே நின்று மக்கள் எடுத்த வீடியோ. இந்த வீடியோல என்ன நடக்குது அப்படின்னா, கீழே நிக்கிற பையங்க பூரா கத்திக்கிட்டு இருக்காங்க, யோ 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 அப்படின்றாங்க விஜயை பார்த்து. அதுல ஒரு அம்மா எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. நான் போட்டு விடுறேன், நீங்க பாத்துக்கோங்க. கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. டே அவனே இவனே இந்த மகனே அப்படின்லாம் கேக்குறாங்க. எதுக்கு? ஏன்னா அந்த நேரத்துலதான் ஒரு செருப்பு இல்லைங்க, பல செருப்பு அவர் மேல விழுந்திருக்கு. எதுக்கு விழுந்துச்சு? அதான் இங்க முக்கியமான கேள்வி. பல செருப்பை போட்டுட்டு இந்த வீடியோ எடுக்கிறவன் தண்ணி வேணும்னு கெஞ்சுறான். தண்ணி கொடுங்க, திரும்பி பாருடா, தண்ணிய போடுறா, எங்களால முடியல, மூச்சு முட்டுதுன்னு கத்திட்டு இருக்காங்க கீழே உட்காந்து. அதுக்குதான் கெட்ட வார்த்தையில பேசுறது அந்த அம்மா. அந்த அம்மா விஜய கெட்ட வார்த்தையில பேசுறது காரணம், எங்கள் தண்ணி இல்லாம நாக்கு வரலது, எங்களால மூச்சு விட முடியல, தண்ணிய போடுறா அப்படின்னு தான் அந்த அம்மா திட்டிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? கடைசியில தண்ணி பாட்டில போட்டோன்னே அந்த சத்தம், அவங்களோட சண்டை போட்டது, அவங்க மேல செருப்பு கொண்டு எரிஞ்சது எல்லாம் அடங்கி அப்பாடா அப்படின்னு உயிர் வருது. பாருங்க.
இப்ப புரியுதுங்களா? அப்போ செருப்பு போட்டு எரிஞ்சுட்டாங்க, அது திமுகவின் சதி. கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, அது திமுகவினுடைய சதி. அப்படி வெளி வெளியா போய் உட்கார்ந்துகிட்டு யூடியூப்ல பேசுறவங்க, அப்புறம் இன்ஸ்டாவில பேசுறவங்க எல்லாத்தையும் கூட்டு வந்து காசை அடிச்சு விட்டு ரெண்டு நாளா பேசிட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? வெளி மாவட்டத்தில் நடக்க வேண்டிய கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு நீ வந்து கரூருக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? அப்ப செந்தில் பாலாஜியை ஒழிச்சு கட்டணும், senthil balaji மீது ஒரு நம்பிக்கை இல்லாத தனத்தை உருவாக்கணும், செந்தில் பாலாஜியை அங்க இருக்கிற மக்கள் மன்றத்துல வெறுப்பை பரப்பணும். அதுக்காக நாற்பத்தோரு பேரை நீங்க கொலை பண்ணிருக்கீங்க. உங்களுடைய கொலை திட்டத்தால் நாற்பத்தோரு பேர் செத்திருக்கிறாங்க. இந்த ஆதாரங்கள் போதுமா நில் குஞ்சுகளா?